பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் தோத்திர நமஸ்காரம் உண்டாக கடவது.
இந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாக கடவது.
Tuesday. The Gospel of the Day. Jesus said to them privately, Blessed are the eyes that see what you see. Luke chapter ten, verse twenty-three. Jesus rejoices over the gift of his disciples. Discipleship involves certain amount of risk and brings forth also manifold graces upon the one who follows the Lord. We can make a positive response to the call to discipleship only when the Holy Spirit gives his inspiration and strength. The vocation of every man and woman is to serve God and other people. How do we respond to the call of discipleship? Let our response be, Speak, Lord, your servant is listening. Happy are those who know that discipleship simply means the life which springs from grace, and that grace simply means discipleship. Dietrich Bonhoeffer.
மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜனம் சொந்தமாயினார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜனம் சொந்தமாயினார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அவர் வரும் நாளினில் என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடிப்பாடியே மகிழ்ந்திடுவேன்.
சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்று கொளென்றுரைத்தார். இந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
பாதளத்தில் சொந்தக்காரர் அவர் உள்ளத்தில் சொந்தமானார். பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
திருவருகை காலம் முதல் வாரம் நம்முடைய கருத்துக்களை இணைத்து திருப்பலியில் பங்கேற்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பை வேண்டுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். ஆண்டவருக்குரிய நாளில் ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும். அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனிதரும். ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரைத்திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும். அவரும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதில் மகிழ்ந்திருப்பார். நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார். நடுநிலையோடு நாட்டின் எளியோரது வழக்கை விசாரிப்பார். நேர்மை அவருக்கு அரைக்கச்சை, உண்மை அவருக்கு இடைக்கச்சை. அந்நாளில் ஓநாய் செம்மறியாட்டுக்குட்டியோடு தங்கியிருக்கும். அக்குட்டியோடு சிறுத்தை புலி படுத்துக் கொள்ளும். கன்றும் சிங்கக்குட்டியும் கொழுத்த காளையும் கூடி வாழும். பச்சிலம் குழந்தை அவற்றை நடத்தி செல்லும். பசுவும் கரடியும் ஒன்றாய் மேயும். சிங்கம் மாட்டைப் போல் வைக்கோல் தின்னும். பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பின் வழியில் விளையாடும்.
என் திருமலை முழுவதிலும் தீமை செய்வார் எவரும் இல்லை, கேடு விளைவிப்பார் யாரும் இல்லை. ஏனெனில் கடல் தண்ணீரால் நிறைந்திருக்கிறது போல மண்ணுலகம் ஆண்டவராம் என்னை பற்றிய அறிவால் நிறைந்திருக்கும். அந்நாளில் மக்களினங்களுக்கு சின்னமாய் விளங்கும் ஈசாயின் வேரை பிற இனத்தார் தேடி வருவார்கள். அவர் இளைப்பாறும் இடம் மாட்சி நிறைந்ததாக இருக்கும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவர் காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும்.
கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்க செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்கும். நில உள்ளவரை மிகுந்த சமாதானம் நிலவுவதாக. ஓர் கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். பேராற்றிலிருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசாள்வார். தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியோருக்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார். ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். அவர் பெயர் என்றென்றும் நிலைப்பதற்காக நிலைப்பதாக. கதிரவன் உள்ளவரையில் அவர் பெயர் நிலைப்பதாக. அவர் மூலம் மனிதர் ஆசி பெற விழைவாராக. பல்லவி.
ஆண்டவர் காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும்.
ஆண்டவர் காலத்தில் நீதியும் சமாதானமும் தழைத்தோங்கும். அல்லேலூயா, அல்லே
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இதோ நம் ஆண்டவர் வல்லமையுடன் வருவார். தம் ஊழியரின் கண்களுக்கு ஒளி தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம், தனியாக நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Many prophets and kings desired to see what you see and did not see it, to hear what you hear, did not hear it. பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் கேட்கவில்லை. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Give thanks to God the Father through His Son in the Holy Spirit, because in His great love for us, He took pity on us, and when we were dead in our sins, He brought us to life with Christ, so that in Him we might be a new creation. பெரிய சிங்கராயருடைய வார்த்தைகள், நம் மீதுள்ள பேரன்பால் மனமிறங்கி நாம் பாவத்தில் மரித்தபோது கிறிஸ்துவுடன் நமக்கு வாழ்வளித்து அவரில் புது படைப்பாக மாற்றியதற்கு தூய ஆவியில் தந்தையாகிய இறைவனுக்கு அவரது மகன் வழியாக நன்றி கூறுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசன்னம், அவருடைய வருகை, அவருடைய இந்த தாழ்ச்சியான மண்ணக இரக்கம், மண்ணகத்தில் இறங்கி வந்தது, த காண்டிசென்ஷன், அனைத்தும் நமக்கு வாழ்வு தருவதற்காக. இதை அறிவதற்கு கடந்த நாட்களில் பார்த்தோம். நம்முடைய அகக்கண்கள் திறந்து அவைகளை நாம் நோக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று.
கட்புலனுக்கு எவ்வளவும் காணாதிருந்து எங்கும் உட்புலனாய் நின்ற ஒன்றை உய்த்தரு உய்த்தறி நீ புல்லறிவே. புல்லறிவு என்றால் நம்முடைய சாதாரண அறிவு. இறைவன் மிக பெரியவர், பேரறிவு. பேரறிவை சிற்றறிவு ஏற்றுக்கொண்டது. தேவதாய்க்கு மங்கள வார்த்தை சொல்லப்பட்ட அந்த காட்சியை இத்தகைய வார்த்தைகளினால் எழுதி வைத்திருக்கிறோம் ஆங்காங்கு. பேரறிவை சிற்றறிவு ஏற்றுக்கொண்டது. நமக்கு இருக்கக்கூடிய இந்த சாதாரண அறிவு, அதை புல்லறிவு என்று இலக்கியம் சொல்கிறது. இந்த சாதாரண அறிவினால் நாம் உய்த்தறிய வேண்டும். அன்னப்பறவை என்ன செய்யுமாம்? பாலும் தண்ணீரும் கலந்திருந்தால் கூட தண்ணீரை பிரித்து பாலை உண்ணக்கூடிய அதற்கு பக்குவம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. அதுபோன்று கட்புலனுக்கு எவ்வளவும் காணாதிருந்து, சாதாரண கண்களினால் இறைவனை காண முடியாது. எங்கும் உட்புலனாய் நின்ற ஒன்றை, எல்லாவற்றிலும் இறை பிரசன்னம் மறைந்திருக்கிறது. உலகத்தினுடைய படைப்புகளாகட்டும் உயிர்களாகட்டும் அனைத்திலும் மறைந்திருக்கிற இறைவனை நான் புரிந்து கொள்ள வேண்டும். சில சமயங்களில் சாதாரண காரியங்களில் கூட இதை நாம் புரிந்து கொள்ளாமல் இருப்போம். இப்பொழுதுதான் நமக்குள் ஏமாற்றம், விரக்தி ஏற்படுவது. French painter Vincent van Gogh produced one thousand seven hundred paintings in his lifetime. He died thinking he was a failure. Today, his painting, Doctor Gachet, sold for eighty-two point five million dollars. தன் வாழ்நாளில் ஆயிரத்தி எழுநூறு ஓவியங்கள் வரைந்தார். அவற்றுள் ஒன்றை மட்டும் அறுநூறு ரூபாய்க்கு விற்றதால் தான் விற்றதால் தான் தோல்வி அடைந்ததாக எண்ணி இறந்தார். ஆனால் அதே அவருடைய ஓவியங்களை டாக்டர் காஷே இன்று அவரது படைப்பை எட்டு கோடிக்கு விற்றுள்ளார். நம்முடைய செயல்பாடுகளோ அனுபவங்களோ அதனுடைய மகிமை நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடும். அப்படித்தான் இயேசுவினுடைய அருமையை அந்த சரிசேயர்கள், பரிசேயர்கள், மத தலைவர்கள், சட்ட வல்லுநர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. இன்றும் யூதர்களும் புரிந்து கொள்ளவில்லை இயேசுனுடைய மகத்துவத்தை, மகோன்னதத்தை. ஆனால் புரிந்து கொள்ளக்கூடிய மிக சாதாரணமானவர்கள் கூட, தொழுநோயாளியிலிருந்து சமுதாயத்தில் இருந்த கடைத்தட்டு நிலையில் இருந்த மக்களும் இயேசுவை விசுவாசத்தால் புரிந்து கொண்டார்கள். ஆல்பர்ட் ஸ்விட்சர் அவர் கூறுகிறார், the only ones among you who will be really happy are those who have sought and found a way to serve. பிறருக்கு சேவை புரிய ஒரு வழி தேடி கண்டடைந்தவரே உங்களுள் உண்மையில் மகிழ்ச்சி உள்ளவர். பிறருக்கு சேவை புரியும் பொழுது ஏற்படுகின்ற மகிழ்ச்சிக்கும் திருப்திக்கும் அளவே இல்லை. நெய்வேலி பங்கில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு புதன்கிழமை மாலையும் மருத்துவமனையில் சென்று நோயாளிகளை சந்தித்தல் வழக்கம். உதவி குருக்கள் வாரம் வாரம் செய்கின்ற ஒரு பணி. நோயாளிகளை சந்திக்கும் பொழுது பார்த்த உடனே தெரியும், கையெடுத்து கும்பிடுவாங்க. தோசைன்னு சொன்னா கண்டுபிடிச்சிக்கலாம் நம்ம கத்தோலிக்கர்கள் ஆர் அல்லது நல்ல மனம் படைத்தவர்கள். அவரிடம் அருகே சென்று விசாரித்து ஆறுதல் சொல்லி, அவர்கள் கத்தோலிக்கர்களாக இருந்தால், பங்கை சார்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அடுத்த நாள் நன்மை எடுத்து வருவேன் என்று சொல்லி வருவது வழக்கம். அதில் அநேக பிற மத சகோதரர்களும் விரும்புவார்கள் தங்களிடம் வந்து ஜெபிக்க வேண்டும் என்று, அவர்களுக்கும் செய்வோம். அப்படி செல்லும் பொழுது ஒரு நபரை நான் பார்த்தேன். அவரும் எனக்கு முன்னதாக ஒவ்வொரு வார்டாக சென்று நோயாளிகளை சந்தித்துக் கொண்டே செல்கிறார். அவர் பேரு பெனடிக்ட் என்று பெயர். பெனடிக்ட், என்ன இங்கே இருக்கிறீங்க? யாராவது உங்க வீட்டில் உடம்பு சரியில்லாம மருத்துவமனையில் இருக்கிறார்களா என்று கேட்டேன். இல்லை ஃபாதர். பிறகு என்ன செய்கிறீர்கள்? நான் வாரம் வாரம் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த மருத்துவமனையில் வந்து நோயாளிகளை சந்திப்பது பழக்கமாக கொண்டிருக்கிறேன். அவர் சொன்னார், என் மனைவி மருத்துவமனையில் இருந்தார்கள். ஒரு சிறிய அறுவை சிகிச்சையின் பொருட்டு ஒரு மாதம் இருந்த பொழுது தினமும் அவர்களை சந்திக்க மாலையில் வரும் பொழுது அவர்களுக்கு கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அருகில் இருப்பவர்களும் சற்று பேச்சு கொடுத்து ஆறுதல் கொடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த வார்டு அடுத்த வார்டு என்று நோயாளிகளை போய் சந்தித்து அவர்களோடு பேசினேன். அது எனக்கு இனம் தெரியாத ஒரு மகிழ்ச்சியை தந்தது, ஒரு திருப்தியை தந்தது. அதை ஏன் தொடர்ந்து செய்யக்கூடாது என்று நான் செய்து கொண்டிருக்கிறேன். மரியா வின்சென்ட் பால் அவருடைய ஒரு பணி அது. மருத்துவமனை சென்று நோயாளிகளை சந்தித்தல், சிறையில் சென்று கைதிகளை சந்தித்தல். ஆனால் எந்த சபையிலும் இல்லாமல் இதை செய்யக்கூடிய வகையிலே அவருக்கு ஏற்பட்ட அனுபவம் கொடுத்த மகிழ்ச்சி.
இப்ப பாருங்க, பிறருக்கு சேவை புரிய ஒரு வழி தேடி கண்டடைந்தவரே உங்களில் உண்மையில் மகிழ்ச்சி உள்ளவர். பிறருக்காக சேவை புரிவதிலே ஏற்படுகின்ற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆகவேதான் எல்லோரும் இன்புற்றிருப்பதை அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று தாயுமானவர் சொல்லுவார். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க நான் என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். என்னுடைய நேரத்தை கொடுக்கிறேன், சிந்தனையை கொடுக்கிறேன், சற்று அவர்களுக்காக வேலை செய்யவும் தயாராக இருக்கிறேன் என்கின்ற வகையில் பிறருடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் நாம் இருத்தல் வேண்டும் என்று திருவருகை காலத்தில் ஏற்றுக்கொள்வோம், செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, give me the simplicity and purity of faith to gaze upon your face with joy and confidence in your merciful love. Remove every doubt, fear, and proud thought which would hinder me from receiving your word with trust and humble submission. ஆண்டவராய் இயேசுவே, தாழ்ச்சியான உள்ளமும் தூய நம்பிக்கையும் ஆழ்ந்த விசுவாசத்தையும் தந்தருளும். உமது வார்த்தையை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்ள தடையாக இருக்கும் எம் உள்ளத்தில் மண்டி கிடக்கும் அவநம்பிக்கை, சந்தேகமும் அச்சமும் ஆணவ எண்ணமும் நீக்கி அருளும். நீர் காட்டிய வழியிலே நாங்களும் பெற்ற இந்த பெருவாழ்வை, பெற்ற இந்த விசுவாசத்தை பிறருடன் பகிர்ந்து கொள்ள எங்கள் சொல், சிந்தனை, செயல்களை ஆசீர்வதியும். இதனால் சான்று பகரக்கூடிய மக்களாக நாங்கள் வாழச் செய்திருளும். உமக்காக எங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் காணிக்காக்குகின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஒளியாய் பொழிந்தவனே, வழியென மொழிந்தவனே, எழுவாய் வாழ்வினிலே. காலம் நின்று ஞாலம் வென்று கடவுளை உனை உண்டு, புது கோலம் பூண்டு பாலம் போன்ற விண்மண் இணைப்போமே, பேரின்பத்தில் திளைப்போமே. ஒளியாய் பொழிந்தவனே, வழியென மொழிந்தவனே, எழுவாய் வாழ்வினிலே. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் ரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.